Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாருமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் 73:28, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், மனுஷர்களை அல்ல, என்னை நானே அல்ல, இல்லை என்று சொன்னால் என்னை விட உயர்நிலையில் இருப்பவர்களை அல்ல, யாரிடத்திலிருந்தாவது உதவி வரும் என்று சொல்லி அல்ல, கர்த்தரை மாத்திரம் அண்டிக் கொண்டிருப்பதே எனக்கு நலம் என்று தாவீது ராஜா சங்கீதம் பாடுகிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட கர்த்தரை அண்டி இருப்பதுனால நலம் பெற்ற ஒரு ராஜாவை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரமும் 16ஆம் அதிகாரமும். பிரியமானவர்களே, இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் இடத்துல கர்த்தர் ரொம்ப நாளாக பேசாம இருந்தார். அவருடைய வார்த்தை வெளிப்படாமல் இருந்தது. அப்பொழுது ஜனங்களுக்குள்ளாக ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருந்தது. பிற தேசத்துக்கும் இஸ்ரவேலுக்கும் அடிக்கடி சுற்றியுள்ள தேசத்திலிருந்து மிகவும் யுத்தங்கள் தினமும் நடந்து கொண்டே இருந்தது. அப்போ ஆசா ராஜாவாக வருகிறார். ஆசாவின் இடத்துல தேவனுடைய ஆவி ஓதேத்தின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கி, அசரியா ஆசாவின் இடத்துல போய் சொல்றாரு, நீங்க தேவனை தேடினீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுவார் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசியின் ஆவியின் மூலமாக அவர் பேசுறாரு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15ஆம் அதிகாரம் 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், இஸ்ரவேலிலே அநேக நாள் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின பொழுது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். எவ்வளவு காலம் ஆண்டவர் வெளிப்படாமல் இருந்திருப்பார் என்று பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே அவங்க ஆண்டவரை தேடாம இருந்தாங்க. அதனால ஆண்டவர் அவருடைய வார்த்தையை வெளிப்படுத்தாமல் இருந்தார். ஆனா எப்பொழுது அந்த நெருக்கம் அவங்களை நெருக்கும் பொழுது அவங்க கர்த்தரை உண்மையாக தேடினாங்களோ அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்பட்டது. அப்பொழுது அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி காமிக்கிறார். இன்றைக்கும் நமக்கு சில நேரங்கள்ல ஆண்டவர் மிகவும் தூரமாக இருப்பது போல ஒரு உணர்வு வருகிறது அல்லவா? நம்ம என்னதான் பிரேயர் பண்ணாலும் நமக்கு ஆண்டவர் நம்மளோடு நெருங்கி இல்லாத மாதிரியான ஒரு உணர்வு நமக்குள்ளாக வருகிறது அல்லவா? அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நம்ம உண்மையோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரை தேடவில்லை என்றுதான் அர்த்தம். நம்மளால உலகத்திற்கும் ஆண்டவருக்கும் என்ன செய்ய முடியாது? ஊழியம் செய்ய முடியாது. ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். உண்மையான தேவனை அவரை மாத்திரம் அண்டிக் கொண்டிருப்பதே நமக்கு நலம் என்று சொல்லி அவரை மாத்திரம் தேடுவோம் என்று சொன்னால் அவர் நமக்கு வெளிப்படுவார். 2 நாளாகமம் 15ஆம் வசனம் 19ஆம் வசனம், ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது.
கர்த்தரை தேடினதுனால முதல்ல என்ன பண்ணாரு? கர்த்தர் அவங்களுக்கு வெளிப்பட்டார். இரண்டாவதாக சுற்றுப்புறத்தில் இருக்கிற மற்ற தேசங்களுக்கும் இஸ்ரவேலுக்கும் இடையே எந்த யுத்தமும் வராமல் கர்த்தர் என்ன செய்தார்? பாதுகாத்தார். பிறரிடத்திலும் சுற்றுப்புறத்திலும் சமாதானத்தை, அமளி இல்லாத ஒரு வாழ்க்கையை தந்தார். பிரியமானவர்களை, நாம் கர்த்தரை தேடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு வெளிப்படுவார். இன்னும் இல்லாமல் நமக்கு ஒரு சமாதானமான, ஒரு குழப்பம் இல்லாத, அமளி இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு அவர் தருவார். இன்னும் கூட அங்க 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்துல என்ன நடக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ 35 ஆண்டுகள் வந்து எந்த பிரச்சனையுமே வரல இல்லையா? அதே ஆசா அப்ப என்ன செஞ்சாங்க? கர்த்தரை முக்கியத்துவப்படுத்தி கர்த்தரை தேடினாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த யூதாவிற்கு மேலாக இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, எதிராக சண்டையிட வருகிறார். அப்போ இந்த ஆசா ராஜா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாஷாவுக்கு பயந்து, இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷாவுக்கு பயந்து யூதாவின் ராஜாவாகிய ஆசா என்ன பண்றாரு? சீரிய தேசத்து ராஜாவிடத்துக்கு ஓடி போறாரு. கர்த்தரை தேட மறந்துட்டாரு பாருங்களேன். இவ்வளவு நாட்களும் முதலாவதாக முதன்மையாக கர்த்தரை வைத்து அவரு தேடினாரு. இப்போ ஒரு பிரச்சனை வருது என்று தெரிந்தவுடன் அவர் சீரிய நாட்டு ராஜாவை தேடி என்ன செய்றார்? போகிறார். அப்பொழுதும் தேவனுடைய மனுஷனாகிய ஒரு மனுஷன் வந்து என்ன செய்யறாரு? ஒரு ஞான திருஷ்டிக்காரன். அவன் வந்து அனானி, அவன் பேரு அனானி. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமலும் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியாவின் ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள ஏத்தியோப்பியரும் லூபியரையும் மகா சேனையா இருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. உனக்கு இதுக்கு முன்பதாக ஏத்தியோப்பியர்கள் உனக்கு விரோதமாக வந்தாங்க, அப்பெல்லாம் நீ கர்த்தரை தேடின, அவங்களும் உன் கைகள்ல கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரே, நீ அதை மறந்துட்டியே. நீ மறந்து அதற்குள்ளாக நீ யாரை தேடி போயிட்ட? சீரியாவின் ராஜாவை தேடி போயிட்டேன்னு என்ன செய்றாரு அவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்னும் அவர் அழகான ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதி இல்லாதவராயிருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றார். பாத்தீங்களா? கர்த்தரை நீ விட்டுட்டு நீ வந்து மனிதர்களை தேடினதுனால இந்த வருஷம் முதற்கொண்டு உனக்கு யுத்தங்கள் வரும். எவ்வளவு நாள் யுத்தம் இல்லாம இருந்துச்சு? 35 வருடங்கள் யுத்தம் இல்லாமல் இருந்தது. ஆனா எப்ப கர்த்தரை தேடாமல், இதற்கு முன்பதாக தேவன் கொடுத்த வெற்றிகளை எல்லாம் அவர் மறந்துட்டு, ஏத்தியோப்பியர்கள் லூபியர்கள் வரும்போதெல்லாம் நீ கர்த்தரை தேடினபடினால அவங்க மகா சேனையா இருந்தாங்க, பெரிய சேனையா இருந்தாங்க. ஆனா நீ கர்த்தரை தேடினபடினால நீர் வெற்றி அடைந்தீர். ஆனால் இப்பொழுதோ நீர் கர்த்தரை தேடாமல் மனிதரை தேடி போனீர், ஆகையினால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாம் அப்படிதான் இருக்கிறோம் அல்லவா? கர்த்தரை தேடாமல் சில நேரங்களில் அவசர முடிவாக ஒரு மதி இல்லாதவர்களாக மனிதர்களை நாம் என்ன செய்யறோம், முதன்மைப்படுத்தி அவர்களை நாம் தேடுகிறோம். பிரியமானவர்களை, இன்னும் கூட 12ஆம் வசனம், ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதியை கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமமாயிருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். பிரியமானவர்களே, இங்க கர்த்தர் அவருக்கு இரண்டாவதாக ஒரு டெஸ்ட் வைக்கிறார். முதலாவதாக யாரு வாரா? அங்கிருந்து அந்த பாஷா அவர் வருகிறார். இஸ்ரவேலுக்கும் யூதாவுக்கும் இடையே ஒரு போர்னு வருகிறது. அடுத்ததாக இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவர் கர்த்தரை என்ன செய்யல, தேடல. கர்த்தரை தேடுவதற்கு பதிலாக அவர் பரிகாரிகளையே தேடினார், வைத்தியர்களை தேடினார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம்முடைய சரீரத்திலும் பிரச்சனை வந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை வந்தாலும் சரி, இது எல்லாவற்றையும் நீக்குவது அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவரை மாத்திரம் அண்டிக் கொண்டிருப்பதே நமக்கு நலம். அவரை மாத்திரம் தேட வேண்டும். அவரை தேடுவதை நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் கர்த்தரும் நமக்கு என்ன செய்ய மாட்டார், வெளிப்பட மாட்டார். பிரியமானவர்களை, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. கர்த்தாவே, உம்மை நாங்கள் முதன்மையாக வைத்து உம்மையே தேட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் இடத்தில் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எனக்கோ கர்த்தரை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று தாவீது ராஜா சங்கீதத்தில் குறிப்பிட்டிருப்பதை போல எங்களுக்கோ ராஜா உம்மை அண்டிக் கொண்டிருப்பதே நலமாயிருப்பதாக ராஜா. உம்மை அல்லாமல் அப்பா ஆண்டவரே எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. எந்த மனிதர்களையும் நாங்கள் நாடி தேடி ஓடுவதற்கு அவசியமே இல்லை. எல்லாவற்றையும் செய்கிற ஆளுகிற கர்த்தர் நீர் ஒருவர் சுவாமி அப்பா. அப்படியாக எங்க இருதயம் உம்மை நோக்கி காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த வசனங்கள் கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்தையும் கர்த்தர் தொடுவீராக ராஜா. உம்மை தேடுவதற்கு உங்க இதயத்தை எழுப்புவீராக ராஜா. ஆண்டவரே இசப்பா, தெற்கத்தி வெள்ளம் திரும்புவதை போல எங்களுடைய மனம் உம்மை நோக்கி திரும்ப உதவி செய்யுங்க ராஜா. கர்த்தாவே இசப்பா, இருக்கிற எல்லா தடைகளையும் எடுத்து போடுங்க இசப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியம் ராஜா. கர்த்தாவே இசப்பா, உம்முடைய ஆசீர்வாதத்துல வேதனையே இல்லை ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய சரீரத்துல, எங்களுடைய தொழில்ல அப்பா எல்லாவற்றிலும் ராஜா நீர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு சமாதானத்தை ஆண்டவரே கட்டளையிடுங்கப்பா. எங்களுக்கு நீர் வெளிப்பட்டு எங்களுக்கு சமாதானத்தை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தனை முதன்மையாக வைத்து அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வார்த்தைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்னும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் மறந்துடாதீங்க, மனதில் வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.